ஒரு அழகான செய்தி. அலி அக்பர் நஹாவந்தி ரஹ்மத்துல்லாஹி அலை, அவங்க பெரிய ஆசான், கல்வி உலகத்தின் மேதை. அல்லாமா அலி அக்பர் நஹாவந்தி தன் கிதாபுல ஒரு செய்தியை பதிவு செய்யறாங்க. ஒரு சூஃபி ஒருவரை முற்கால சலஃபுகளில் ஞானி ஒருவரை குறித்து எழுதுகிறார்கள். அவங்க சொன்னாங்க, நாங்க ஒரு ஜமாத்து கப்பல் பயணம் செய்தோம். அல்லாமா நஹாவந்தியினுடைய செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி. நாங்கள் கப்பல் பயணம் செய்தோம். அந்த கப்பல் பயணத்தில் நடுக்கடல்ல கப்பல் போகுது. மிக கடுமையான காற்றும் கடல் சீற்றமும் அதிகமான. கடல் சீற்றம் வந்தா கப்பல் எல்லாம் கூட அப்படியே தடுமாறும். கடல் சீற்றம், புயல் ஒரு பக்கம் சுழற்றி அடிக்கிறது. அந்த காற்று சுழற்ற கப்பல் இப்படியும் அப்படியுமா புரளுது, திரும்புது. அந்த காலத்தினுடைய அந்த கப்பல் மிக சிரமம். எந்த அளவிற்கு நிலைமை ஆச்சு, அவர் சொல்லிட்டார், அறிவிப்பு செய்தார், நீங்க எல்லாம் கலிமா சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்றார். கப்பல் ஓட்டி சொல்லிட்டார். இங்கே ஒருவர் ஒருவர் இடத்துல கண்ணீரோடு விடை பெறுகிறார்கள். நான் ஏதாவது செய்தா மன்னிச்சுக்கங்க. ஏன்னா கப்பல் பயணம் எல்லாம் ஒரு தனி வாழ்க்கை. இங்கிருந்து ஒரு ஊருக்கு போகணும்னா 40 நாள் கப்பல்ல இருப்பாங்க, 50 நாள் கப்பல்ல இருப்பாங்க, 30 நாள் கப்பல். கப்பல்ல இருக்கிற எல்லாரும் நண்பர்கள் ஆயிடுவாங்க, உறவுகள் ஆயிடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தரோடு பரிமாறுறாங்க. நம்ம வாழ்க்கையில இந்த நாட்கள்ல தவறு நடந்தா மன்னிச்சுக்கங்க. அவர் இவரை கட்டி தழுவ, முசாபா செய்ய, கண்ணீர் வடிக்க, இந்த நிலைமை மௌத்த கண்முன்னால் பார்க்கிறாங்க. கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அப்படி திரும்ப போய் காற்று ஒரு பக்கம் சுழற்சி அடிக்க மௌத்த கண்ணால பார்க்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஞானி தூங்கி கொண்டிருக்கிறார். அதை சில பேர் சுபஹானல்லாஹ், இந்த நிலையில் அவங்க தூங்குறாங்களே, அவங்க தூங்கி விழிச்சாங்க. விழிச்ச உடனே அவங்க சொன்னாங்களா, யாகுல சபீனா, கப்பல்வாசிகளே கொஞ்சம் நிதானமாக என்னை கேளுங்கள், என் வார்த்தை என்றார். அவ்வளவு பேர் அமைதியாயிட்டாங்க. ஏன்னா அவரை எல்லாரும் மதிக்கிறாங்க. அவருடைய முகம், கோலம், அல்லாஹ் கொடுத்த அந்த சிஃபத் ரொம்ப ஒளிமயமான மனிதர். அமைதியா இருங்கள், அவசரப்படாதீர்கள், இப்பமே முசாபா செய்றீங்க, விடை போறதாக ஒரு விஷயத்தை கேளுங்கள். நான் கொஞ்சம் கண் பொத்தினேன், உறங்கினேன். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் கனவில் கண்டேன். கப்பல் இந்த கடலின் சீற்றத்தால் தடுமாறுகிறது, அங்கும் இங்குமாக அது அலக்களிக்கப்படுகிறது. சுழற்றி அடிக்கிற காற்று ஒரு பக்கம், உள்ளே இருக்கிறவர்கள் உயிரோடு போராடி கொண்டு நிறைவு காலம் வந்துவிட்டது என்று அணுகும் நேரம் உத்தம நபிகள் இங்கே பார்த்தேன். என் பெருமான் எங்கெல்லாம் காட்சி அளிக்கிறார்கள். சோதனை எங்கோ நடக்கிறது, எங்கோ நடக்கிறது, அல்லாஹ் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறான். எம்பெருமான் சொல்வார்கள், நீங்கள் கப்பல் வாசிகளை பார்த்து சொல்லுங்கள், சல்லு அலைய அல்ப மர்ரா, எல்லாரும் சேர்ந்து 1000 தடவை எனக்கு சலவாத்து சொல்ல சொல்லுங்க, சலாமத்தா இந்த கப்பல் பாதுகாப்பாயிடும்னு சொன்னாங்க. நபி பெருமானார் சொன்னார்கள் கனவுல. இப்ப யாரும் அந்த கனவை சந்தேகப்படல, அந்த கனவு விஷயமா விளக்கம் சொல்லல. அவர் சொல்லி முடிச்சோடனே எல்லாரும் சலவாத்து ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா உயிர் பாதுகாப்பு, எல்லாரும் சலவாத்து ஓத ஆரம்பிச்சாங்க. ஓதுறாங்க. அந்த சூபி சொல்றார், அந்த சலவாத்தை எண்ணினோம் ஒலம் தத்திம் பாத சலாசமியா மர்ரா, 300 தடவை கடந்தது. அதுக்கு மேல நாங்க போகல, ஓதிட்டு இருக்கோம். 300 தடவை கடந்தது. கப்பல் அமைதியானது, அலை அமைதியானது, காற்று அமைதியானது. அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறுச்சு, கடல் சீற்றம் குறைந்தது, காற்று சுழற்றி அடிக்கிற காற்று நின்றது. அல்லாஹு அக்பர். 1000 தடவை முடிக்கணும்னு முடிவுக்கு வந்தோம். ஏன்னா பெருமானார் 1000 சலவாத்து ஓதுங்கள் பாதுகாப்பு வரும் என்றார்கள். அந்த கப்பல் அங்க மோதி அழியும் நேரம் மாநபி அவர்களின் காட்சி கிடைக்கிறது. இதை நம்புறதா இல்லையா என்பதை தாண்டி ஈமானின் பவர் இருந்தால் இதுல சந்தேகமே வராது. ஈமானுடைய பவர், எம்பெருமானின் சலாத் முசீபத்திலிருந்து பாதுகாக்கும், நெருக்கடிகளிலிருந்து பாதுகாக்கும். இத்தனை பெரிய கடல் சீற்றம் அமைதி பெறுகிறது. அந்த மக்கள் முழுக்க 1000 ஓதி முடித்து எல்லாம் கரையில் ரொம்ப பாதுகாப்போடு ஒருவருக்கு கூட உயிர் சேதம் இல்லாமல் வந்து இறங்கினார்கள் என்று அல்லாமா அலியுல் அக்பர் நஹாவந்தி தன்னுடைய அருமை கிதாபிலே சிறப்பாக இந்த வரலாறை பதிவு செய்து காட்டுகிறார். என்ன, நம்பிக்கையாளர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு இருக்கிறது, உதவிகள் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்து எங்கே சோதிக்கப்பட்டாலும் அவர்களின் மேலான பார்வை இருக்கிறது.